ஒரு டீச்சர் தான் செம சீன் ஆயிருக்காங்க. ஐயா, நீங்க எத்தனை வாட்டி கை கழுவுவீங்க? உங்க வீட்டுல சாப்பிடும் போது பல பேர் இப்படி திறந்து விட்டு இந்தா இப்படி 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 கையை பிணைஞ்சிட்டு வந்துருவாங்க. கையை பிணையிறது இல்ல, கழுவுறது. நல்லா கழுவணும்னு அந்த டீச்சர் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க அங்கன்வாடி மையத்துல. எப்படி கழுவணும், எந்த மாதிரி சுத்தமா கழுவணும்னு கழுவ கத்துக்கிடுங்க ஐயா.
கை கழுவுறதுனால நமக்கு என்ன பலன்? ஆ, அழுக்கு போகும். கையில இருக்கிற அழுக்கு போகும். நம்ம கையில தானே எல்லாமே எடுக்கிறோம். எல்லாம் எழுதுறோம், கீழே இருக்க பொருளை எடுக்கிறோம், சாப்பிடுறோம். இப்ப அது மூலமா இருக்கிற கிருமிலாம் என்னது நம்ம கையில தான் இருக்கும். விளையாடுறோம்ல, மண்ணுக்குள்ள விளையாடுறோம், நம்ம டஸ்ட் எல்லாமே கையில தானே இருக்கும். இப்ப அது மூலமா நம்ம சாப்பிடணும் என்ன செய்யும்? கையில இருக்கிற அழுக்கு ஃபுல்லா வயிற்றுக்குள்ள போயிடும். ஆ, வயிற்றுக்குள்ள போயிடும். ஆ, பூச்சி வச்சிரும். வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சூப்பரா சொன்னா.
ஒரு இடத்துல நம்ம மியா